வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ நம்ம வந்து அந்த நான்காவது குறள் போக இப்போ அஞ்சாவது குறளுக்கு நாம வந்திருக்கோம். அஞ்சாவது குறள் வந்து ஈகை. அந்த ஈகையில வந்து இப்போ வந்து நேரடியா வந்து அதுல வந்து இந்த பசி ஆற்றல், ஒருத்தருக்கு ஒரு ஈகை கொடுத்து ஒரு ஒரு மக்களுக்கு வந்து இந்த ஈகை கொடுக்கும்போது அது பல காரியங்களுக்கு அது வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. ஆனாலும் சில நேரங்கள்ல அது வந்து பசி ஆற்றுதல் வந்து ஒரு பெரிய விஷயம். பசியாற்றுதல்ங்கிறது தான் வந்து பெரிய, அதாவது என்னன்னா ரொம்ப நல்ல காரியங்கள்ல வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரியங்கள். இது நீங்க பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே கொஞ்சம் பெரியவர்களாகி பெரிய செல்வந்தர்கள் ஆகும்போது அவங்க நாலு பேருக்கு பசி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அதை வந்து ஒரு முனைப்பு காமிப்பாங்க. எப்ப அந்த இடத்துல வந்துகிட்டு ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போட வேண்டி இருக்குது ஐயா, அதுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு நன்கொடை வந்து கொடுங்க, இல்லை அந்த ஐநூறு பேருக்கு உள்ள சாப்பாடையே நான் வந்து உங்களுக்கு நான் தந்துடுறேன், நான் வந்து அதுக்கு உள்ளதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி அரேஞ்ச் பண்ணி அதை பொங்கி ஆக்கி நான் உங்கள் இடத்துக்கு வந்து இத்தனை மணிக்கு வேணும்னா அத்தனை மணிக்கு நான் அனுப்பி வச்சிடுறேன். அதை வந்து அப்படி அந்த மக்களுக்கு அந்த பசியாற்றக்கூடிய அந்த காரியத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. அப்படித்தான் இந்த குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல். இது வந்து ஆஹ் பசியாற்றல் வந்து ஒரு பெரிய ஆற்றல். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல். இது வந்து ஒரு பசியை வந்து ஒரு மனிதனுக்கு ஆற்றுவது ஒரு பெரிய ஆற்றல். அதை வந்து அவங்க செய்யக்கூடிய ஆற்றலான காரியங்கள்லேயே அது வந்து ஒரு பெரிய காரியம். இதை கூட இன்னொரு வகையில கூட அதை சொல்லும்போது சொல்றாங்க, அது வந்து இந்த முனிவர்கள் மற்ற பெரியவர்கள் எல்லாம் இதெல்லாம் வாசி இது பண்றவங்க அந்த தனக்கு வரக்கூடிய பசியை பொறுத்து கொள்பவன். அவர் வந்து ஒரு முனிவர், ஒரு பெரிய தவ ஞானி, அவங்களுக்கு வந்து அந்த பசியை வந்து பொறுத்து கொண்டு அவர்கள் வந்து உலக நன்மைக்காக வந்து அவங்க வந்து அதெல்லாம் செய்யறாங்க. பசியை வந்து அவங்க வந்து உண்மையிலேயே பார்த்தாச்சுன்னா இந்த இது வந்து அந்த ஆற்றல்களிலேயே மிகச் சிறந்த ஆற்றல் ஆற்றுவார் ஆற்றல். எவ்வளவு காரியங்களை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் அந்த பசி ஆற்றல், பசியை ஆற்றுவதுங்கிறது அதுக்கு உடனே சாப்பிடுறது அல்ல, அந்த பசியை வந்து தாங்கி கொள்வது பசி ஆற்றல். அப்படியே இருந்து அவங்க வந்து அதை அதுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட வரமுறைகள் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு நாள் பூரா சாப்பிட மாட்டாங்க. அந்த அந்த இதுக்கு வந்து ஒரு பெரிய ஆற்றல் வேணும். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய உணவை துறப்பதுதான் பெரிய ஆற்றல். அதை அவன் துறந்து அவன் இருக்கிறான்னா அந்த ஆற்றல் வந்து பெரிய ஆற்றல். அததான் அதை அதையும் இதுல வந்து நாம எடுத்துக்கலாம். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். எல்லாம் சொல்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய திருவள்ளுவர் வந்து எல்லா விஷயங்களும் துறவிகள் முனிவர்கள் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் வந்துகிட்டு நிறைய பேர் வந்து பட்டி கிடக்கிறது, அப்படி இது பண்றது, அந்த இதுகள் எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லா இடங்கள்லையும் மக்கள் வந்து அந்த பசியை தாங்கி நிற்கிறவங்க, அதுக்கு வந்து எல்லா அப்படி வந்து மக்கள் மத்தியில வந்து எல்லாத்தையும் துறந்தவர்கள் வந்து அப்படிலாம் இருக்கிறது வந்து திருவள்ளுவருக்கு தெரியும். ஆனால் அவரு தெரிஞ்சாலும் அவர் ஒன்ன வந்து எப்பவுமே வந்து எது முக்கியம் என்பதை வந்து அதை வலியுறுத்த வந்து அவர் தவறுனதே கிடையாது. அப்பசியை இவ்வளவு பெரிய ஆற்றல்னு சொல்றாரு. ஆனா அதுக்காக வந்து அவர் பட்டினி கிடந்து உடம்ப வருத்தி அந்த இதுக்காக வந்துகிட்டு ஒரு, ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த மாதிரிதான் வந்து நாங்க வந்து ஆஹ் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க, ஜெ- ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க வந்து உணவு இல்லாம ஒரு நாள் பூராவும் காலையில இருந்து அன்னம் தண்ணி இல்லாம காலையில இருந்து நாங்க வந்து ஜெபம் பண்றோம், அதுக்காக இது பண்றோம், காலையில இருந்து நாங்க இப்படி பண்றோம். அதே மாதிரி மற்ற எல்- எல்லா மதத்தார்களுமே நாங்க வந்து அதுல வந்து பெரிய பெரிய முனிவர்களா இருக்கிறாங்க, பெரிய மடாதிபதிகளா இருக்காங்க, இவங்க எல்லாமே வந்து நாங்க வந்து அப்படி எல்லாம் அந்த மாதிரி நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் வந்து அவரு பார்க்காரு, ஏத்துக்கிறாரு. அதை வந்து நாம என்ன பண்ண முடியும், அது ஒவ்வொருவருடைய இது. ஆனால் அதை வந்து அவர் வந்து ஏன் அவர் அது ஒரு ஏற்றுக்கொண்ட வழியாக அவர் அதை சொல்லல. அவர் சொல்றாரு என்னன்னா, பசியை வந்து நீ வந்து பொறுத்து கொள்வது வந்து ஒரு மிக பெரும் பெரிய ஆற்றல் தான். ஆனால் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின், அது என்னைக்குனாலும் அந்த பசியை வந்து போக்குறான் பாரு ஒருத்தன், அவனுடைய ஆற்றலுக்கு பின்னாலதான் இவன் வந்து அந்த பசியாற்றல் காரனை நான் சொல்ல முடியுங்க. எனக்கு இதெல்லாம் வந்து அப்படி ஒண்ணும் பெரிய கவர்ச்சியா தெரியலப்பா. அதாவது மக்களுடைய பசியை போக்கக்கூடியவனுடைய ஆற்றல் இருக்க, அதுதான் பெருசு. பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எதையோ பரத்தை, எதையோ ஒரு பரத்தை நம்பி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு வானத்தை நோக்கி நீ பார்த்து, அஹ், நீ எப்படியோ ஒண்ணு நீ நினைச்சு இதையெல்லாம் செய்யறதுனால வந்து எனக்கு அது கிடைக்கும், எனக்கு இது கிடைக்கும், எனக்கு ஒரு நாட்டுல இனி அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொல்லி அதுல நாட்டுல சுபிட்சம் வந்துடும், மக்கள் வந்து நல்லா வந்துடுவாங்க. இந்த மக்கள் வந்து கோடானி கோடி வருஷமா வந்து இப்படித்தானே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து இன்னும் வந்து மேலும் மேலும் மோசமடைஞ்சுக்கிட்டு தானே இருக்குது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்து நான் பார்த்த மக்கள் வேற, இன்னைக்கு உள்ள மக்கள் வேற, இன்னைக்கு உள்ள உணர்வுகள் வேற. ஓ, எல்லாமே வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு. எது மாறி இருக்கு? எந்த அஹ், விரதங்கள், எந்த ஜபங்கள் மக்களை வந்து மாற்றி இருக்கு? மக்கள்ல வந்து இன்னும் வந்துகிட்டு பசி பட்டினியா கிடக்கக்கூடியவன் கிடந்துகிட்டே தான் இருக்கு. அவனுக்காக வந்து எத்தனையோ இடங்கள்ல வந்து ஒவ்வொருவரும் தங்களால முடிஞ்ச காரியங்களை செய்யறாங்க அந்த பசியை போக்குறதுக்கு. அதுதான் ஆற்றல். அப்படி அந்த மக்களுடைய பசியை போக்குங்கள். நீங்கள் வந்து பசியை பொறுத்து கொண்டு நீங்கள் வந்து தவ ஜபங்களில் ஈடுபட வேண்டாம்.
அந்த பசியை போக்குவதற்கு ஏதாவது நீங்கள் முயற்சி எடுங்கள். அதுதான் வந்து நமக்கு வந்து நல்லது. அதுதான் ஈகை. அது மற்றதெல்லாம் வந்து நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது அப்படின்னு இந்த குறள்ல எவ்வளவு நேர்த்தியா சொல்றாங்க பாருங்க. எப்படி வந்து இந்த ஈகையை பற்றி ஒரு பெரிய என்னன்னா, இது எல்லாம் நம்ம வந்து தெரியாம நாம வந்து ஒரு மதம் அப்படிங்கிற எஸ்டாப்ளிஷ்டு ரிலிஜன் அப்படின்னு சொல்லி நாம வந்து இருந்துகிட்டு நாம வந்து பல காரியங்கள் செய்யறது அதெல்லாம் நம்ம செய்யறோம். ஆனால் மனிதாபிமானத்தை விட்டு எல்லாமே கொஞ்சம் விலகி போயிடும். அது போகக்கூடாது. அது வந்து இருக்கும் பொழுதுதான் மனிதர்களுக்காக அவங்களுக்குள்ள வந்து ஒப்புரவு இருக்கணும், அவங்களுக்கு ஈகை இருக்கணும். இது எல்லாம் இருந்தால்தான் இந்த உலகம் வந்து வெறும் வாழக்கூடிய ஒன்றா இருக்கும். இப்ப நீங்க பாருங்களேன், இன்னைக்கு நம்ம இருக்கிற சூழ்நிலையில வந்துகிட்டு வேணா ஆஹ் கொஞ்சம் அமைதி இருக்கிற மாதிரி தெரியும். அதுலயும் வந்துகிட்டு அந்த அமைதிகள் வந்து அது வந்து ஏதோ அந்த ஒரு சுடுகாட்டு அமைதி மாதிரிதான் இருக்கும். ஆனால் எத்தனையோ நாடுகள் எது வந்து தங்களுக்கு பலம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, எவ்வளவு எண்ணி எண்ணிலடங்கா ஆயுதங்களை வாங்கி தங்களை பாதுகாத்துக் கொள்வதுதான் இன்றைக்கு முக்கியமா இருக்கு. உக்ரைன்காரர் ஜெலன்ஸ்கி மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டாரா இல்லைன்னா வந்துகிட்டு இல்லைன்னா ஒரு பெரிய வீரனா அவரு, இல்லைன்னா விவரம் இல்லாதவரா தெரியல. எப்படியோ ஒரு வகையில இன்னைக்கு மாட்டி துன்பப்பட்டு தன்னுடைய நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய பேரழிவை கொண்டு வந்திருக்காரு. அதுக்காக வந்து எத்தனையோ நாடுகள்ல இருந்து ஆயுதங்களை வாங்கி தன்னை பலப்படுத்துறாரு. அதுக்கு கொடுக்கறதுக்கு தான் ஆட்கள் இருக்காங்க. அவர் இதனால் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க போடா அப்படின்ட்டு அவரு பாட்டுக்கு ட்ரம்ப் வந்த உடனே ஒண்ணுமே இல்லை, கிடையாது. ஓ, இப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு திடீர் ஒரு முடிவுகள் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிள் பவர் வந்து எடுக்கிறாங்கன்னா அது இது வரைக்கும் பார்க்காத ஒண்ணு.
ஒருவேளை வந்து இந்த உதவி பண்ண நாடு இவங்களுக்கு எதிராக திரும்பினா வேணா அப்படி செய்யலாமே ஒழிய, அவங்க அவங்களோட தான் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா புது ஜனாதிபதி வந்த உடனே அந்த நாட்டுல நாங்க உங்களுக்கு இனிமே வந்து ஆயுத சப்ளை கிடையாது, நீ ஒழுங்கா போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்து. இதை முதல்ல சொல்லியிருக்கலாமே. இதை அன்னைக்கே சொல்லியிருந்தா அவனுக்கும் அறிவு இல்லை, இவனுக்கும் அறிவு இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் ஒரு தளவாடங்களை வந்து குவிக்கிறது தான் இன்னைக்கு நம்முடைய ஈவன் இந்தியா இந்தியா எவ்வளவு போர் தளவாடங்களை குவித்து கொண்டு இருக்கிறார். எல்லாம் வந்துகிட்டு நீங்க வந்து அவ்வளவு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு வந்து எங்களுக்கு பிளைனை கொடுங்க, என்னமோ வந்து எக்ஸிபிஷனுக்கு போய் சின்ன பிள்ளைங்க எனக்கு இந்த ஏரோப்ளைன் வேணும், இந்த நீர்மூழ்கி கப்பல் வேணும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கு போய் எல்லாம் பர்ச்சேஸ், சப்மரைன், அதுக்கப்புறம் வந்து ஏர்கிராஃப்ட், அதுக்கப்புறம் மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் அப்படி இப்படின்னு சொல்லி நாம வந்து கன்சம்ஷன் லிஸ்ட்டை நீங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க சுத்தி வந்தல கோடிக்கணக்கை நீங்க பார்த்தீங்கன்னா அத்தனையும் வந்து முதலாளித்துவ கொள்கைகளை பின்பற்றி இங்க உள்ள மக்களை வந்து பட்டினி போட்டு எதுக்கு போவான், ஒரு வேற எங்கேயும் போவான, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய எத்தனையோ ஆயிரம் கோடிகளை நீங்க இன்னும் கொடுக்காம இருக்கீங்கன்னா ஒரு மக்களை வந்து நீங்க பட்டி போட்டு தானே வந்து நீங்க இன்னும் வந்து வெளிநாட்டுல இருந்து ஆயுதங்களை வாங்கி இந்தியாவை பலப்படுத்தி இந்தியாவெல்லாம் நோஞ்சானாக்கி என்ன பிரயோஜனம்? இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ மோடி சர்க்கார். அப்போ இதெல்லாம் வந்து எங்க கொண்டு சொல்ல, இப்படி இந்த மாதிரிலாம் வந்து இன்னைக்கு எல்லாம் இப்படி இருக்கப்ப இன்னைக்கு இந்தியா வந்து வளர்ச்சி பெற்ற நாடு ஆஹ் உலகத்துல. எதுக்கு நீ வந்து எல்லாவற்றையும் ஜெயித்து, பைபிள்ல ஒரு வசனம், நீ எல்லாம் அந்த உலகத்தையே ஜெயித்து உன்னுடைய ஆத்துமாவை இழந்து விட்டால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும். அதே மாதிரி முன்னால ஜவஹர்லால் நேரு இருக்கும் கூட பஞ்சசீலம் அது இதுன்னு சொல்லி ஏதோ வந்து பல இதுகளை வந்து அவங்க வந்து அந்த நேர்மையான கொள்கைகளை வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இஸ்ரேல்காரனை வந்து நாம வந்து அவனை நம்ம ரெகக்னைஸே பண்ணலை. இன்னைக்கு இஸ்ரேல்காரன் செய்யறது எல்லாமே அக்செப்டட்.
அப்போ எல்லாமே வந்து எப்படி மாறுதுன்னா, இந்த கொள்கைகளை நீங்க வந்து முதலாளித்துவ அமைப்புக்கு வந்து இந்த நாட்டை வந்து நீங்க உட்படுத்தும் பொழுது எல்லாமே அந்த ஆக இந்த ஒரு கொள்கை, இந்த முதலாளித்துவ கொள்கை மக்களுடைய மனங்களை எல்லாம் மாற்றி எல்லாவனுக்கும் பணம் தான். நான் இன்னைக்கு பாருங்க ஐயா, ஒரு ஜட்ஜி வீட்டுல ஒரு ஜட்ஜி வீட்டுல வந்து ரூபாய எரிச்சிருக்காங்க கோடிக்கணக்குல. அதுக்கப்புறமும் மேற்கொண்டு வந்து இருபது கோடியோ இருபத்தஞ்சு கோடியோ பிடிச்சிருக்காங்க. எப்படி இருந்தது என்றால், இது என்ன வந்து நாடு, என்ன முறையில வந்து இது போய்கிட்டு இருக்கு? இதுக்கு வந்து இடி, சிபிஐ, அது தோலாம் துருத்தி எல்லாம் இருக்கு. எல்லா பயிலும் வீட்டுக்கும் போறான் ஐயா. இங்க தமிழ்நாட்டுல எல்லா வீட்டுக்கும் போய்கிட்டு இருக்கான். சம்பந்தப்பட்ட இன்னைக்கு அரசாங்கத்தை ஆளக்கூடிய வீடுகள் அவ்வளவு வீடுகளுக்கும் போறான். அங்க இருக்கு ஊழல், இங்க இருக்கு ஊழல், அங்க செக் பண்ணணும், இங்க செக் பண்ணணும். இது எல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு தானே இருக்கீங்க. ஏன் வந்து இங்க வந்து ஒரு ஜட்ஜி கிட்ட வந்து இந்த மாதிரி பணம் இருக்கு? ஆக பாருங்க, எல்லாமே வந்து இப்படி செய்து எல்லாம் பணம் எப்படி வருது? இவ்வளவு இருபத்தாறு கோடி, நாற்பது கோடி, ஐம்பது கோடி பணங்களை எரிக்கிறது. அவசர அவசரமா பணத்தை எரிச்சு அதை காமிக்காம தீ பிடிச்சிச்சுன்னு சொல்லி எப்படியோ தெரியாதனமோ எனக்கு சொல்லி பிறகு உள்ள போய் பார்த்தா அங்க இவ்வளவு இது. ஏன் சார் இது மாதிரிலாம் நடக்குது இந்தியாவுல? இது நடக்கணுமா? இவங்க வந்து இவங்க என்ன ரொம்ப இந்து தர்மம் அது இதுன்னா இந்த இந்து தர்மத்துல எல்லாம் இந்த பணத்தை தான் நீ சேர்க்க சொல்லியிருக்காங்களா? பணம் தான் பிரதானம் இருக்காங்களா? ஆக எல்லாமே மாய்மாலங்கள், மக்களை ஏமாற்று இந்த நிலை வந்து இருக்கு. அதனாலதான் வந்து அந்த அதனாலதான் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல். அது சரிதான். அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அந்த பசியை அப்படிங்கிறது. ஆக இப்படி வந்து நாடு வந்து போகக்கூடாது.
இதை வந்து எப்படி பண்ண போறாங்கன்னே தெரியல. இப்போ எங்களுடைய காலங்கள் எல்லாமே வந்து இன்னும் கொஞ்ச காலம் நாங்க பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க போயிடுவோம். ஆனா வருங்காலங்கள் வந்து எப்படி இருக்க போகுது, எப்படி மக்கள் வந்து யார் வந்து எதையும் எதிர்த்து கேட்டு எதையும் எல்லாமே வந்து நீங்க வந்து போலீஸு, இடி, சிபிஐ இதை வச்சு நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி எல்லா இடத்துலையும் வந்து நியாயங்களை நீங்க கொண்டு வந்து எல்லா லஞ்ச ஊழலையும் நீங்க ஒழிச்சிட்டீங்கன்னா முடியக்கூடிய காரியமா அது? அது வந்து எப்படி செய்யணும்? மக்கள் மத்தியில வந்து நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு கொடுக்கக்கூடிய ஒன்னா ஒன்னாம் கிளாஸ் பையன்ல இருந்து எட்டாம் கிளாஸ் பையன் வரைக்கும் ஒழுக்கத்தை போதிக்கிற அது இல்லையே. அந்த ஒழுக்க போதனையே இன்னைக்கு இல்லையே. பள்ளிக்கூடங்கள்ல வந்து தகராறு, வெட்டு. அப்போ இப்படி இருக்கும்பொழுது எப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட் கரப்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எஜுகேஷன் சிஸ்டம் தான் இந்தியாவில். எவன் நினைச்சாலும் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் வாங்க முடியும். அதுக்கு பின்னால எவ்வளவு இது இருக்கு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா? நீ இதுக்கு இந்த இதுக்கு எங்க ஏன் ஈடி போகல, இதுக்கு ஏன் சிபிஐ போகல? போவாங்க. அங்கெல்லாம் போய் எத்தனை பேருக்கு அவ்வளவு பிரைவேட் பார்ட்டிஸ்க்கு கொடுத்துருக்கீங்க, அவ்வளவு வேணா கிங்கா இருக்கான். இதையெல்லாம் வந்து போக்குக்காம வந்துக்கிட்டு போக்கு காமிச்சுக்கிட்டு அதை அவனை விட்டு இவனை விட்டு இவனா அத்தனையும் வந்து நம்மளை ஏமாத்துறது. ஆனா ஒழுங்கா இந்த மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்காம தமிழ்நாட்டு மக்களை வந்து பட்னி போடக்கூடிய லெவலுக்கு வந்து இன்னைக்கு இந்த மத்திய சர்க்கார் வந்திருக்குன்னா என்ன சொல்றது? எந்த லெவலுக்கும் போவாங்க. இது வந்து நடக்கல, ஜெனோசைடு நடக்கல. ஒரு நாடே வந்து அந்த நாட்டு மக்களை அழிக்கிறது. அது மாதிரி நாளைக்கு வந்து ஆஹ் இந்த மத்திய சர்க்கார் இதை செய்ய மாட்டாங்கன்னு நமக்கு என்ன சொல்ல முடியும்? தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்களுடைய நியாயமான உரிமைகளை கேட்கறதுக்கு தண்டனை வந்து எது கிடைக்க போகுதோன்னு யாருக்கு தெரியும்? அதனால நண்பர்களே, இது ஒரு சின்ன ஒரு சிந்தனை. வந்து மக்கள் வந்து இதெல்லாம் ஏத்துக்கிறாங்களா எப்படி? அட போயா, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வழியை பார்த்துட்டு போவியா, அதை விட்டு போட்டு நீ என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லை.
நண்பர்களே. சரி, இது இது நம்ம இந்த குறளை வந்து பேசும்பொழுது எப்பவுமே இப்படிப்பட்ட அஹ், பல காரியங்கள் நம்ம நாடு போகிற போக்கு பார்த்து அப்படிலாம் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. சரி, இதுவா அடுத்தால ஒரு குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.